எல்லோரையும் நான் என் வைஷ்ணவ சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வாருங்கள், இன்று நாம் இன்னமும் இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளுவோம். ஆத்மா என்றது உடல் அல்ல, உடலும் ஆத்மாவும் வேறு வேறுதான். பூர்வ கர்மங்களை நிர்ணயித்து நம்மளுக்கு ஜனனம் ஆகின்றது. அதில் நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த உடல் என்றது என்ன, ஆத்மா என்றது என்ன, இந்த உடலுக்கும் நம் ஆத்மாவுக்கும் என்ன சொந்தம், இந்த உலகம் என்றது என்ன, இந்த உலகத்துக்கும் நம் உடலுக்கும் இந்த ஆத்மாக்கும் இருக்கிற சம்பந்தம் என்ன, ஏன் ஒரு ஆத்மாக்கு துக்கப்படுகின்றது, டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ் இங்கிலீஷில் சொல்வார்கள், அது என்ன? அதில் சென்றால் ஒரு தரம் எனக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்து நான் தியானத்தில் உட்காருவேன். அது பொதுவாக நான் தினத்தோறும் செய்ய மாட்டேன். எப்போ வாரத்தில் 2 தரம் 3 தரம் எனக்கு திடீரென்று காலையில் கண்முழித்து விட்டால் நீராடி வந்து தியானத்தில் உட்கார்ந்து விடுவேன். ஒரு தரம் அந்த டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ் என்போம், அது அந்த இடத்தில் இங்கிலீஷில் அந்த மாதிரி ஒரு இடத்தில் சென்றால் அது சுகம், பரமானந்தம் என்பார்கள். புத்தர் அடைந்தது பரமானந்தம், அதுதான் நிஜமான பரமானந்தம். அதில் எந்த கவலைகளும் இல்லை, எந்த பற்றுதலும் இல்லை, எந்த உறவு ஒற்றுமை எதுவுமே தெரியாது. அது ஒரு ஞானம், ஞானம் என்ற ஒரு ஸ்தானம். அதில் செல்லும் போது பரமானந்தத்தை அடையும் அந்த ஆத்மா. நான் ஒரு முறை அதில் சென்று விட்டேன். அங்கே எனக்கு எதுவுமே இல்லை, யாரும் உறவுகள் உற்றினவர்கள் யாரும் தெரியவில்லை, எந்த ஆசையும் இல்லை, காலச்சக்கரத்தில் பற்றி எனக்கு கவலையும் இல்லை. அப்படி ஒரு ஸ்தானத்தில் நான் சென்று இருந்து நின்று கொண்டு இருந்தபோது எனக்கு அந்த இடத்தில் ஒரு குரல் கேட்டது. யார் என்றால் என் தாயின் குரல் கேட்டது. என் தாய் அந்த ஸ்தானத்திலேயும் என்ன என் தாய் அழைத்தாள். திரும்பி நான் ஒரு படிப்படியாக இருந்தது. நான் முதல் படியில் நின்று கொண்டிருந்தேன். கடைசி படி பூமியில் இருந்தது, முதல் படி ஆகாயத்தில் இருந்தது. நான் பூமி இருந்த படியில் படி மேல் ஏறி ஆகாயத்துக்கு கிட்டே இருக்கிற படியில் ஏறிவிட்டு நின்று கொண்டு இருந்த போது எனக்கு எந்த ஆசையும் இல்லை, எந்த பற்றுதலும் இல்லை, யாரை பற்றி ஞாபகமும் இல்லை, காலச்சக்கரம் பற்றி கவலையும் இல்லை.
அந்த ஒரு நிலையில் எனக்கு ஒரு குரல் கேட்டது. அது யார் என்றால் என் தாயின் குரல். என் தாய் என்னை கல்கண்டு என்று அழைப்பாள். குழந்தையிலிருந்தே அவர்கள் ஆசையுடன் என்னை கல்கண்டு என்று அழைப்பாள். கல்கண்டு என்றால் இனிப்பு. அந்த மாதிரி நான் இனிப்பை கொடுக்கிற புத்திரி அவளுக்கு என்று அந்த குரல் கல்கண்டு என்று ஒரு குரல் கேட்டது. நானும் அந்த ஆகாயத்தில் பக்கத்தில் இருக்கும் அந்த படியிலிருந்து திரும்பி பார்த்தேன். பூமியில் பக்கத்தில் இருக்கும் படியில் பூமியில் நின்று கொண்டே என் தாய் கல்கண்டு உன் தாயிடம் ஓடி வா என்று கைகளை விரித்தி என்னை கட்டிக்கொள்ள அழைத்தாள். நானும் ஒரு படி வைத்து ஆகாயத்துக்கு போக இருந்தவள் மளமள என்று படி இறங்கி பூமியில் வந்து என் தாயை கட்டி கொண்டேன். இது உடனே மறு ஒரு நிமிடத்தில் நான் அந்த நிலையில் இருந்து வெள்ளை வந்துவிட்டேன். பார்த்தால் என் இல்லத்தில் நான் பூஜை அறையில் உட்கார்ந்து தியானத்தில் இருந்து கொண்டு இருந்தேன். அந்த நிலை என்றது ரிலாக்ஸேஷன் என்போம். அதுதான் பரம ரிலாக்ஸேஷன். கவலை இல்லை, எதை பற்றின சிந்தனை இல்லை, எந்த குறைகளும் இல்லை, நாளை என்றது பயமும் இல்லை. அப்படி ஒரு நிலை. அங்கே ஒரே ஒன்று தான், நான் ஒரு ஜீவாத்மா, ஒரு பரமாத்மாவை ஒன்றாகிவிட்டது. இனி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறே வேறே இல்லை என்று அதுதான் யோகாசனா என்பார்கள். நான் எந்த யோகாக்கும் செல்ல மாட்டேன். ஏனென்றால் எனக்கு தியானத்தில் அதிக நம்பிக்கை. அந்த பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள், அது மகாவிஷ்ணுக்கே உகந்த காலம் பிரம்ம முகூர்த்தம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்கள், அதில் ராவு காலம் கேது காலம் வராது. பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு ராவு காலம் கேது காலம் வராது. ராவு காலம் பகலிலும் உண்டு, இரவிலையும் உண்டு. அது எல்லோருக்கும் தெரியாது. இரண்டு வேளைகள் வரும் ராவு காலம் என்று. இவர்கள் பகலில்தான் ராவு காலம் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். அதனால் தியானம் என்றது ஒரு வழி. ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றால் பற்றுதல் இல்லாத இந்த பூலோகத்தில் வாழ வேண்டும். ஒரு தாமரை இலையில் தண்ணி இருக்கிறது போல். அதை தான் முன்பேயும் நான் சொன்னேன், கர்மயோகம். ஞான யோகம் என்றது இந்த உடலுக்கும் உயிருக்கும் என்ன சம்பந்தம், இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரிந்து கொள்வது. இந்த பூலோகத்துக்கும் இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இருக்க சம்பந்தத்தை தெரிந்து கொள்ளும் போது ஒரு ஆத்மாக்கு ஆத்ம ஞானம் பிறக்கின்றது.
ஆத்ம ஞானமும் கர்ம யோகமும், ஆத்ம யோகம் கர்மயோகம் என்ற விளக்கங்களை எப்போ ஒரு ஆத்மா நன்றாக புரிந்து கொள்வதோ அது மோட்சத்துக்கு வழிபாடு. மோட்சத்துக்கு வழிபாடு என்றால் தெய்வ ஆலயம் செல்வது, சத்காரியத்தில் ஈடுபடுவது, ஸ்லோகங்கள் சொல்வது, பாவத்தை கழிக்கும் காரியங்கள். முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல என்பார்கள். சரியான வார்த்தைகள் தான். என் தந்தையார் இருந்தார், இன்று என் தந்தையார் இறந்து விட்டார். ஆனால் நான் சொல்ல முடியும் எல்லோரிடம் என் தந்தையார் இருந்தார்கள் என்று. அப்படிதான் முன்னோர்கள் எல்லாம் வைத்த இப்படி நடக்க வேண்டும், இப்படி நிற்க வேண்டும் என்று அனுபவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாகவத்தை எடுத்தாலும் ஸ்ரீமத் பாகவதமோ ஸ்ரீமத் நாராயணமோ, ஸ்ரீமத் பாகவதமோ ஸ்ரீமத் நாராயணமோ, நாராயணம் என்றால் நாராயணியம், ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், எது எடுத்தாலும் அது தாத்பரியங்களில் ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை எப்படி அடைய வேண்டும் என்று வேதங்களில் அவ்வளோ தாத்பரியங்கள் இருக்கின்றது. வேதங்களை எடுத்துக்கொண்டால் அதில் பரிகாரங்களும் இருக்கின்றது. முழுமையாக யாராலையும் வேதங்களின் சாராம்சத்தை சொல்ல இயலாது. வேதங்கள் என்றது ஒரு 100,000 சமுத்திரத்தைக்கும் மேலானது வேதங்கள் என்றது. அது முழுமையான ஒருவர் எனக்கு வேதங்களை அறிவேன் நான், இதுதான் வேதங்களின் சாராம்சம் என்றால் அது உண்மை அல்ல. ஏனென்றால் முன்காலத்தில் முகல்கள் வேதங்களை எல்லாம் திருடி கொண்டு சென்றார்கள். அவர்களில் இடத்தில் இருந்து கிடைத்தது முழுமையாக கிடைக்கவில்லை. அவர்கள் சில வேதங்களை பதுக்கி விட்டார்கள். அதனால் இந்த ரிக்வேதமோ யஜுர்வேதமோ சாமவேதமோ அதர்வன வேதமோ வேதங்கள் என்று வேதங்கள் உள்ளே மகா பெரும் தாத்பரங்கள் அடைந்து உள்ளது. அதை தெரிந்து கொள்வது அவ்வளோ சுலபமான காரியங்கள் இல்லை. நம்ம ஆலயத்துக்கு செல்கிறோம், பழைய காலத்து ஆலயம் உள்ளது. சென்று பகவானை சேவித்து சேவை சாய்த்தார், ரொம்ப சந்தோஷம் என்று இல்லத்துக்கு திரும்புகிறோம். பழைய காலத்து ஆலயத்தில் என்னவென்றால், பழைய காலத்து ஆலயத்தில் நம்ம ஜீவ சாராம்சமே சில ஆலயத்தில் அடங்கி உள்ளது. அந்த ஆலயத்தில் உள்ள அந்த லிபி, அந்த காலத்தில் பிரம்மி லிபி என்பார்கள். அந்த லிபியை பிரித்து சில ஆலயத்தில் நம்ம படித்து கொண்டால் ஒரு உயிரின் நாடி ஆரம்பமும் ஒரு உயிரின் நாடி அடங்குவதும் எல்லாமே எழுதி கொண்டு இருக்கிறது. நான் ஸ்ட்ராங்கான வைஷ்ணவிஸ்ட். என்னவென்றால் வைஷ்ணவிசம் என்றால் தித்திக்கும். ஆனால் ஒரு ரகசியம் என்று சொல்கிறேன், கேளுங்கள்.
என்னவென்றால், சில கோவிலில் ஒரு ஒரு ஆத்மாவின் பூலோகத்தில் இருக்க அத்தனை ஆத்மாவில் ஒரு ஒரு ஆத்மாவில் நாடி ஆரம்பம் நாடி அடங்கும் வரை என்ன நடக்கும் என்றது இருக்கின்றது. அது தெய்வ ரகசியம். அது எல்லோராலையும் கோவிலுக்கு ஆலயத்துக்கு சென்றாலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு ரகசியங்கள் எல்லாம் சில ஆலயத்தில் உள்ளது. அதை தெரிந்து கொண்டால் என்ன அடுத்தது நடக்கும் என்று சொல்ல இயலும். அப்படியெல்லாம் இருக்கின்றது. மகா விசேஷமான ஸ்தலங்கள், பாடஸ்தலங்கள். இந்த பார்த்தசாரதி கோவில் இருக்கின்றது, வரதராஜ பெருமாள் கோவில் காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கநாதர் கோவில் ஸ்ரீரங்கம், திருமலா திருப்பதி தேவஸ்தான கோவில் திருப்பதி, உப்பிலியப்பன் கோவில், இப்படி பல கோவில்கள் இருக்கின்றது. அந்த மாதிரி ஆலயத்தில் விசேஷங்கள் உள்ளது. என்னவென்றால், இதோடு நான் இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். உங்களுக்கு என் வீடியோகள் பிடிச்சால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு ரொம்ப பிடித்தால் லைக்கும் செய்யுங்கள். பிடித்தால் மட்டுமே செய்யுங்கள். ஏனென்றால் ஞானம் என்றது அந்த பகவான் உங்கள் இஷ்டம், அது பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும். ஞானம் பிறக்க வேண்டும் என்றால் தெய்வ அனுகிரகம் உள்ள வேண்டும். தெய்வ அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் புண்ணியத்தை பெற வேண்டும். ஒரு புண்ணியத்தை பெற வேண்டும் என்றால் அந்த ஆத்மாவின் பாவம் கழிய வேண்டும். பாவம் கழிய வேண்டும் என்றால் தெய்வத்தை நோக்கி செல்ல வேண்டும். தினோ பகவத்கீதையை பாராயணம் செய்யுங்கள். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். இருக்க பாவம் இருக்க இடத்தில் இல்லாத உங்களை விட்டு ஓடிவிடும். இத்தோடு நான் என் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணர் அருளால் எல்லோருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.